தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல logical reasoning topic logical reasoning டாப்பிக்கில் ட்ரையாங்கிளை வச்சு பேஸ் பண்ணக்கூடிய சம்ஸ். ஓகே, ட்ரையாங்கிளை பேஸ் பண்ணி வரக்கூடிய சம்ஸில் பார்ட் த்ரீ வீடியோ பார்க்க வரோம். ஓகேவா? logical reasoning topic வந்து பெரிய டாப்பிக்கு, அதில் நிறைய டா நிறைய டாபிக் இருக்குது. ஓகேவா? logical reasoning டாப்பிக்குள்ளே சப் டாபிக்ஸ் நிறைய இருக்குது. அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ட்ரையாங்கிள், இந்த logical reasoning கீழே ட்ரையாங்கிளை வச்சு பேஸ் பண்ணி வரக்கூடிய சம்ஸில் இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகேவா? இது வந்து பார்ட் த்ரீ, ட்ரையாங்கிளை வச்சு வரக்கூடியதில் பார்ட் த்ரீ. ஓகேவா? அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட்டை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். மாடல் இந்த ட்ரையாங்கிளை வச்சு வரக்கூடிய சம்ஸில் மொத்தம் அஞ்சு மாடல்ஸ் இருக்குது. ஓகேவா? அஞ்சு மாடல், ஆறு மாடல், மொத்தம் ஆறு மாடல் இருக்குது. இதில் அஞ்சு மாடல் வந்து நம்ம லாஸ்ட்டு ரெண்டு வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். அந்த பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். ஓகேவா? இது வந்து ஆறாவது மாடல். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி நம்ம டேரெக்டாக கிளாஸ்க்குள்ளே போவோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். கீழுள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளது? ஓகேவா? இப்போ இந்த மாதிரி படம் கொடுத்துட்டு எத்தனை முக்கோணங்கள், இதுதான் வந்து நமக்கு மாடல் ஆறு. ஓகேவா? லாஸ்ட்டு வந்து அஞ்சாவது மாடல் பார்த்தோம், இது வந்து ஆறாவது மாடல். அஞ்சாவது மாடலில் ரெண்டு சம்மு தான். இப்போ ஆறாவது மாடல் வந்து ரெண்டு மாடலை கலந்து கொடுப்பாங்க, அதுதான் ஆறாவது மாடல். ஆறாவது வந்து ஒரு தனி மாடல்லாம் கிடையாது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததே அந்த அஞ்சு மாடலில் என்ன பார்த்தோமோ அது ரெண்டையும் கலந்து வரக்கூடியதான். இப்போ இதை பாருங்கள், இந்த ஷேப்பை மட்டும் எடுங்களேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாடல் பார்த்தோம். ஓகேவா? அந்த ஃபஸ்ட்டு மாடல் மாதிரி இருக்கா இது? இந்த ஷேப் மட்டும் எடுத்தால் ஃபஸ்ட்டு பார்த்த மாடல் மாதிரி இருக்குது. அடுத்து இந்த கீழே இருக்க ஷேப்பு, கீழே இருக்க ஷேப்பு மட்டும் எடுத்தோம்னா நாலாவதாக நம்ம பார்த்த மாடல் மாதிரி இருக்கா? அப்போ இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்த மாடல், இது வந்து நாலாவது மாடல், ரெண்டையும் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு மாடலுக்கு வந்து ஃபஸ்ட்டு மெத்தட்லையும் நாலாவது மாடலுக்கு நாலாவது மெத்தட்லையும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இந்த ஷேப்பை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இந்த ஷேப்பை மட்டும் எடுத்தோம்னா நம்ம எப்பயுமே எப்படி சால்வ் பண்ணுவோம்? இப்போ அந்த ஷேப்பை மட்டும் எடுத்துருக்கிறப்ப இந்த பேஸை பார்ப்போம். ஓகேவா? இந்த மாடல் பொறுத்தளவில் இது வந்து ஃபஸ்ட்டு மாடல். பார்க்காதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்தா தான் இது புரியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு மாடலில் இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, நாலு. அப்போ நாலு பேஸை பேஸை நாலாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இந்த நாலையும் ஆட் பண்ணால் நாலு மூணு ஏழு ஏழு எட்டு ஒம்பது பத்து, இதுக்கு பத்து வரும். அடுத்து இந்த சின்ன பேஸ் எடுத்தோம்னா ஒன்று ரெண்டு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு. அடுத்து இந்த பேஸு ஒன்று ரெண்டு மூணு, மூணு நாலு அஞ்சு ஆறு, இது மூணையும் ஆட் பண்ணால் ஆறு வருதா? அப்போ பத்து பதிமூணு ப்ளஸ் ஆறு பத்தொம்போது, மொத்தம் பத்தொம்போது ட்ரையாங்கிள். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு மேலே இருக்க பார்ட்டை நம்ம சால்வ் பண்ணியாச்சு. மேலே இருக்க பார்ட்டுக்கு மட்டும் பத்தொம்போது ட்ரையாங்கிள், அதாவது இந்த பார்ட்டுக்கு மட்டும் பத்தொம்போது ட்ரையாங்கிள். அடுத்து இந்த பார்ட்டு கீழே இருக்கிறதுக்கு எப்படி சால்வ் பண்ணுவோம்?
நாலாவது மாடல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு பார்ட் இருக்குது. அப்போ எட்டு பார்ட்னா எட்டு இன்ட்டு ரெண்டு போட்டுருவோம். அப்போ எட்டு இன்ட்டு ரெண்டு போட்டோம்னா பதினாறு. அப்போ கீழே ஒரு பதினாறு, அவ்வளோதான். அடுத்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது, எப்போயுமே ரெண்டு ஆப்ஜெக்ட் ஜாயின் ஆகுறப்ப நம்ம என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ரா ஏதாவது ட்ரையாங்கிள் ஆட் ஆகுதான்னு நம்ம மேனுவலாக கண்டிப்பாக செக் பண்ணணும். அப்போ இதில் செக் பண்ணால் ரெண்டு பார்ட்டும் ஜாயின் ஆகிற இடத்துல இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுது. இது ஒரு ட்ரையாங்கிள், அதே மாதிரி இது ஒரு ட்ரையாங்கிள். ரெண்டு பார்ட்டும் ஜாயின் ஆனால் தான் இந்த ரெண்டு ட்ரையாங்கிளும் உருவாகும். அப்போ ரெண்டு ட்ரையாங்கிள். அப்போ மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள்? ஏழு, முப்பத்தி ஏழு ட்ரையாங்கிள் மொத்தம். ஓகேவா? அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு மாடல் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் வந்து ஆறாவது மாடல். அப்போ ஃபஸ்ட்டு மேலே இருக்க இந்த பார்ட்டை மட்டும், இந்த பார்ட்டுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு மாடல் படி கண்டுபிடிச்சோம்னா பத்தொம்போது ட்ரையாங்கிள் வரும். இதுக்கு மட்டும் கண்டுபிடிச்சோம்னா பதினாறு ட்ரையாங்கிள் வரும். அடுத்து ரெண்டும் ஜாயின் ஆகிறப்ப மேனுவலாக செக் பண்ணால் ஒரு ரெண்டு ட்ரையாங்கிள். அப்போ மொத்தம் முப்பத்தி ஏழு ட்ரையாங்கிள், அவ்வளோதான். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இந்த சம் பாருங்கள், மாடல் டூ மாதிரி இருக்கா? இப்போ இந்த நடுவில் பிரிச்சிருக்கிறத விட்டுருங்க. இப்போ இந்த நடுவில் பிரிச்சிருக்கிறத வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, அதை விட்டுட்டு இந்த நடுவில் பிரிச்சிருக்கிறத இப்படி விட்டுருங்களேன். இப்படி விட்டோன்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்குமா? இந்த சென்ட்ரல் லைன்ஸ் எல்லாம் எடுத்துட்டா இந்த மாதிரி ஷேப்பில் இருக்குமா? அப்போ இது வந்து எத்தனாவது மாடலு? ரெண்டாவது மாடல். அப்போ இந்த மாடல் இது மாதிரி இருக்கிறத நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு இந்த நடுவில் இருக்க லைன்ஸை வந்து எடுத்துக்காதீங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம்னா, formula four n plus one. இன்னரில் இருக்கிறத மட்டும் பார்ப்போம். இன்னரில் இருக்கிறது ஒன்று, இது ரெண்டு. அப்போ இன்னரில் ரெண்டு இருந்தால் இந்த எண்ணுக்கு பதிலாக ரெண்டு போடணும். நாலு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று, அப்போ நாலு ரெண்டு எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது. ஓகேவா? அப்போ ஒன்பது ட்ரையாங்கிள். எதுக்கு ஒன்பது ட்ரையாங்கிள்? இந்த இந்த பிரித்ததை நம்ம விட்டுட்டோம். விட்டுட்டு இந்த ஷேப்புக்கு மட்டும் எடுத்துகிட்டு கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஷேப்புக்கு மட்டும் எடுத்து நம்ம கனெக்ட் பண்ணோம்னா மொத்தம் ஒம்பது ட்ரையாங்கிள். ஓகேவா? அடுத்து வந்து இந்த இப்போ பிரித்ததை வந்து நம்ம கனெக்ட் பண்ண வேண்டியதான். பிரித்ததுக்கு இது ஒரு ட்ரையாங்கிள், இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு. அப்போ மொத்தம் ஆறு ட்ரையாங்கிள், மொத்தம் பதினஞ்சு ட்ரையாங்கிள். ஓகேவா? இந்த பிரித்ததுக்கு வந்து நம்ம இப்போ தான் கனெக்ட் பண்ணுறோம். சப்போஸ் ரெண்டாவது மாடல் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்குமா? இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுவோம்? இன்னரில் எவ்வளோ இருக்கோ ஃபோர் என் ப்ளஸ் ஒன் ஃபார்முலாவில் இன்னரில் இருக்கிறத போடுவோம். போட்டோன்னா ஒம்போதுன்னு கிடைக்குது. இப்போ இதை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டாங்கிறப்ப இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள் எக்ஸ்ட்ரா ஃபார்ம் ஆகுமா? அதே மாதிரி இதையும் ரெண்டாக பிரிக்கிறப்ப இது ஒன்று, இது ஒன்று எக்ஸ்ட்ரா ஃபார்ம் ஆகும். இப்போ இதையும் ரெண்டாக பிரிக்கிறப்ப இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று எக்ஸ்ட்ரா ஃபார்ம் ஆகிருக்கும். அப்போ ஆறு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆயிருக்குமா? அதுதான் இந்த ஆறு. ஓகேவா? அப்போ ஒம்பது ப்ளஸ் ஆறு பதினஞ்சு, அவ்வளோதான். அடுத்து இந்த மாடல் வந்து புதுசு. இது இது எப்படி அப்படின்னா, அதாவது ஈக்குவலாக டிவைட் ஆகிருக்கும். இப்போ பாருங்களேன், இப்போது ஒரு முக்கோணம் இருக்குது, இது வந்து பெரிய முக்கோணம் இருக்குது. இப்போ இந்த கார்னர்லேருந்து இந்த இந்த ஃபேஸுக்கு இது ஒன்று, இது ரெண்டு, ரெண்டாக டிவைட் ஆகிருக்கா? அதே மாதிரி இந்த கார்னர்லேருந்து இந்த ஃபேஸுக்கு இது ஒன்று, இது ரெண்டு, ரெண்டாக டிவைட் ஆகிருக்கா? அப்போ இது மாதிரி ஈக்குவலாக டிவைட் ஆகிருக்கு அப்படிங்கிறப்ப இப்போ பாருங்கள், பார்ட்டு எத்தனை பார்ட் இருக்குது? இது ஒரு பார்ட்டு, இது ரெண்டாவது பார்ட்டு, இது மூணாவது பார்ட்டு. அதே மாதிரி ஆப்போசிட்டு. ஓகேவா? ஆப்போசிட்டில் இது ஒன்றாவது பார்ட்டு, இது ரெண்டாவது பார்ட்டு, இது மூணாவது பார்ட்டு. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்னா மொத்தம் மூணு பார்ட், அதாவது ஈக்குவலாக பிரியணும். இங்கே ஒன்று ரெண்டு மூணு. ஓகேவா? அங்கேயும் அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு. அப்போ இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் ஈக்குவலாக டிவைட் ஆயிருக்கா? இந்த மாதிரி வந்து ஈக்குவலாக டிவைட் ஆனால் அந்த மூணு க்யூப் போட்டுறணும். மேக்ஸிமம் எது இருக்கோ மேக்ஸிமமோட பார்ட் என்ன மூணு, அந்த மூணை க்யூப் போட்டுறணும். போட்டால் இருபத்தி ஏழு, அதுதான் இதோட ஆன்சர். ஓகேவா? சப்போஸ் இப்படி நாலாக பிரிச்சிருந்தாங்க, இங்கிட்டு இங்கிட்டுன்னு போட்டு நாலாக பிரிச்சிருந்தாங்கன்னா நாலு க்யூப், அது வந்து பின்னால் வரும், பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஈக்குவலாக டிவைட் ஆகிருக்கணும். ஓகேவா? இப்போ இந்த கார்னர்லேருந்து இங்கே இப்படி போகுது. இப்போ இந்த பார்ட்டை பாருங்கள், இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, மூணு பார்ட். அப்படியே ஆப்போசிட்டில் வந்தால் இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, மூணு பார்ட்டு. ஓகேவா? அப்போ ஈக்குவலாக மூணு பார்ட்டாக டிவைட் ஆயிருக்கா? அப்போ மேக்ஸிமம் என்ன மூணு, அந்த மூணு க்யூப் பண்ணோம்னா இருபத்தி ஏழு, அதுதான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். இப்போ இங்கே பாருங்கள், இதில் பார்த்தா புரியும். இது ஒரு பார்ட்டு, ஒன்று ரெண்டு மூணு, இந்த சின்னது மட்டும்தான் நாலு. ஓகேவா? இது உள்ளெல்லாம் போயிடக்கூடாது. இந்த ஃபேஸை இந்த ஃபேஸில் எத்தனையாக டிவைட் ஆகிருக்குன்னு தான் பார்க்கணும். ஓகேவா? அப்போ நாலு. அதே மாதிரி இங்கே ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, நாலு. அப்போ ரெண்டும் ஈக்குவலாக டிவைட் ஆயிருக்கா? அப்போ நாலு க்யூப், நாலு க்யூப் போட்டோம்னா எவ்வளவு? நாலு க்யூப் அறுபத்தி நாலு, அவ்வளோதான். அடுத்த சம் பார்ப்போமா? இது அதே மாதிரி தான் முன்னாடி பார்த்த மாடல் மாதிரி தான் ஈஸியானது. இப்போ இந்த இந்த டிவைட் ஆனதை விட்டுட்டோம்னா இந்த ஷேப்பை மட்டும் எடுத்துக்குவோம். இந்த ஷேப் மட்டும் எடுத்தால் இன்னர் ட்ரையாங்கிள் ஒன்று தான் இருக்குது. அப்போ ஃபோர் என் ப்ளஸ் ஒன்று, இன்னர் ட்ரையாங்கிள் ஒன்றுனா நாலு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று, அப்போ நாலு மொத்தம் அஞ்சு. ஓகேவா? இதுக்கு மட்டும் பார்த்தோம்னா அஞ்சு. அடுத்து இதை ரெண்டாக பிரிச்சிருக்காங்களா, அதுதான் இது. ஓகேவா? இப்போ இந்த ஷேப்பை ரெண்டாக பிரித்த மாதிரி தானே இருக்குது. அப்போ இதுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு ட்ரையாங்கிள் ஆட் பண்ணால் அஞ்சு ப்ளஸ் ஆறு பதினொன்று. ஓகேவா? இப்போ இந்த சம்மோட ஆன்சர் பதினொன்று, அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இது வந்து அதே அதுலேயே ரொம்ப சிம்பிள். இந்த மாடல் இந்த மாடல் பார்த்தோம்னா இது நாலாக பிரிச்சிருக்காங்க, இது சிம்பிளாக ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இது ஒன்று, இது ரெண்டு, அடுத்து இது ஒன்று, இது ரெண்டு, ஈவனாக இருக்கா? அப்போ ரெண்டு க்யூப், ரெண்டு க்யூபு எட்டு, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இது பாருங்கள், இந்த மாடல் தான். இந்த மாடலையே நடுவில் ஒரு லைன் வந்திருக்கா, அதுதான் இந்த லைன். ஓகே, இப்போ இது மாதிரி வந்திருக்கப்ப எப்பயும் போல தான். இது ஒன்றாவது பார்ட்டு, இது ரெண்டாவது பார்ட்டு, அதே மாதிரி இது ஒன்றாவது பார்ட்டு, இது ரெண்டாவது பார்ட்டு, ஈக்குவலாக தான் நம்மளுக்கு டிவைட் ஆகிருக்கு. அப்போ ஒன்று ரெண்டு எப்போ என்ன பண்ணுவோம், அதிகமாக என்ன இருக்குது, ரெண்டு க்யூப், ரெண்டு க்யூப் எட்டு போடுவோமா? இதில் இன்னொன்று நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த நடுவில் ரெண்டு லைன் வந்திருக்கா, அப்போ நடுவில் லைன் வந்திருக்குன்னா இந்த பக்கமும் ஒரு தனியாக நம்ம கால்குலேட் பண்ணணும். கால்குலேட் பண்ணால் அதுக்கு ஒரு ரெண்டு க்யூப் போட்டோம்னா எட்டு, இப்போ எட்டு எட்டும் பதினாறு, அவ்வளோதான். ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கே என்ன பண்ணோம், இங்கே வந்து நமக்கு நடுவில் லைன் கிடையாது.
இது ஒன்று, இது ரெண்டு, இங்கேயும் அதே மாதிரி ஒன்று ரெண்டுன்னு ஈவனாக ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. அப்போ ரெண்டு கியூப் எட்டு. இதே நடுவில் லைன் போட்டு பிரிச்சுட்டாங்கன்னா இதுக்கு தனியாக ரெண்டு கியூபு, இதுக்கு தனியாக ரெண்டு கியூபு, எட்டு எட்டும் பதினாறு, அவ்வளோதான். ஓகேவா? அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு. இப்போ நடுவில் லைன் இல்லை அப்படின்னா மூணு, இங்கிட்டும் ஒன்று ரெண்டு மூணு, மூணாக டிவைட் ஆகிருக்கு. மூணு கியூப், மூணு கியூப் எவ்வளவு? இருபத்தி ஏழு. அதுதான் இதோட ஆன்சரு. இப்போ நமக்கு நடுவில் லைன் போட்டு ஸ்ப்ளிட் பண்ணிட்டாங்க. அப்போ ஸ்ப்ளிட் பண்ணிட்டா நம்ம என்ன பண்ணோம்? இந்த பக்கம் ஒரு மூணு கியூபு, இந்த பக்கத்துக்கு ஒரு மூணு கியூபு. அப்போ இந்த பக்கத்துக்கு மூணு கியூபுக்கு இருபத்தேழு, இந்த பக்கம் மூணு கியூபுக்கு ஒரு இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு, அவ்வளோதான். ஓகேவா? அடுத்து இந்த சம்மு, இந்த சம் பாருங்கள். இந்த சம்மு வந்து முன்னாடி பார்த்த மாடல் மாதிரியே தான், ஆனால் இது வந்து திருப்பி வச்ச மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம அடிப்பக்கமாக இதை வந்து பேஸாக வச்சுக்கலாம். ஓகேவா? இதை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணுங்களேன். இதை வந்து இங்கே கீழே இப்படி வர்ற மாதிரி ரொட்டேட் பண்ணுங்கள். இதை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணோன்னா இந்த பேஸை வந்து இப்படி அடியில் வர்ற மாதிரி ரொட்டேட் பண்ணால் எப்படி ஆகும்? இப்படி மாறிடுமா? ஓகேவா? இப்போ இந்த பழைய மாடல் மாதிரி ஆயிடுச்சா? அதாவது இந்த பேஸை வந்து நீ மைண்டில் வந்து நீங்களாக வந்து அசியூம் பண்ணி பாருங்கள். இந்த இந்த இதை வந்து இந்த இடத்துல வர்ற மாதிரி இப்படியே வந்து இது இப்படி இப்படி ரொட்டேட் பண்ணி வச்சா எப்படி இருக்கும்? இந்த பேஸு இங்கே அடியில் வர மாதிரி இதை அப்படியே இப்படி ஒரு ரொட்டேட்டு, இந்த மொத்த ஷேப்பையுமே அப்படியே வந்து ஒரு ரொட்டேட் பண்ணால் எப்படி இருக்கும்? இந்த பேஸு இப்படி அடிக்கு வந்துருச்சு, இந்த பேஸ். ஓகேவா? இந்த பேஸு இப்படி அடிக்கு வந்துருச்சு. அப்போ இது எங்கே வரும்? இப்படி வரும். இது வந்து இது அடிக்கு வந்துருச்சுன்னா இது வந்து எங்கே போயிடும்? இப்படி போயிடும். ஓகேவா? அப்போ இப்படி போயிருச்சா? இப்போ இதிலிருந்து நமக்கு இங்கே ஒரு லைன் போதா? இப்போ இந்த கார்னர் நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணனால இந்த கார்னர் எங்கே வந்துருச்சு? இங்கே வந்துடும். அப்போ இங்கேருந்து இப்படி ஒரு லைன் போகும். அதே மாதிரி இந்த கார்னரு, ஓகேவா, இந்த கார்னரு ரொட்டேட் பண்ணனால நமக்கு இந்த இடத்துக்கு வரும். அப்போ இந்த சென்டர் லைனுங்கிறது இங்கேருந்து இப்படி போகிற மாதிரி மாறிடும். அவ்வளோ, ஒன்றும் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தோம்ல, இதை இதை வந்து திருப்பி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஓகேவா? இப்படி இருக்கிற இந்த மாதிரி மாடலையே வந்து அப்படியே ஒரு ரொட்டேட் பண்ணி வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான். அப்போ அதுக்கு எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் போடணும். இதை வந்து இந்த பேஸாக இந்த இடத்துல கீழே வர மாதிரி அசியூம் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அசியூம் பண்ணால் நமக்கு என்ன வரும்? இது ஒரு பார்ட்டா, இது ஒரு பார்ட்டு, அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்னா இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட். ஓகேவா? அதாவது இதை வந்து பேஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, அதே மாதிரி இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு. இதை வந்து சென்ட்ரா சென்டர் மாதிரி இதை எடுத்துக்கணும். ஓகேவா? அப்போ இது பேஸுனா இது சென்டராக இருக்கும். அப்போ இதை சென்டராக அசியூம் பண்ணிக்கிட்டோம்னா இது ஒரு பார்ட்டு, இது ஒன்று, இது ஒரு பார்ட்டு, இது ஒன்று. அப்போ நடுவில் லைன் இல்லை நமக்கு. நடுவில் லைன் இல்லைன்னா இந்த மேக்ஸிமம் வந்து க்யூப் பண்ணுவோம். அப்போ ரெண்டு க்யூப் எட்டு. அப்போ இந்த சம்மோட ஆன்சர் எட்டு, அவ்வளோதான்.
இப்போ அதே மாதிரி இன்னொரு சம் பார்ப்போம். இது எப்படி இருக்குது? அதே மாதிரி தான். இப்போ இதை வந்து பேஸாக எடுத்துக்கணும். இப்படி ரொட்டேட் பண்ண மாதிரி ரொட்டேட் பண்ணோம்னா இதை பேஸாக எடுத்துக்கிட்டு இதை வந்து சென்டர் லைன் மாதிரி அசியூம் பண்ணிக்கிட்டால் இங்கே ஒரு பார்ட்டு, இங்கே ஒரு பார்ட்டு, இங்கே ஒரு பார்ட்டு, மூணு பார்ட்டு. அதே மாதிரி இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, மூணு பார்ட்டு. நடுவில் லைன் இல்லை. அப்போ என்ன பண்ணுவோம்? மூணு கியூப், மூணு கியூபு இருபத்தி ஏழு, அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு சம்மு இது வந்து அந்த மாடலே கிடையாது. இது வந்து அடுத்து ஒரு ஒரு தனியான மாடல். இது பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு ஒரு மாடல் ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். இப்போ இந்த முக்கோணத்தை, இந்த ஓவராலாக முக்கோணத்தை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு இது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த மாடல். ஃபஸ்ட்டு பார்த்த மாடல்னால் இங்கே பாருங்கள், இந்த ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மாடல் பார்த்துருப்போம். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு பார்த்துருவாங்க. அதனால தான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், பார்த்துட்டு வந்தால் தான் இது புரியும்னு. அப்போ இது ஃபஸ்ட்டு மாடல்னு எடுத்துட்டோம்னா இதை பேஸ் லைனாக வச்சுருப்போம். இந்த பேஸ் லைனை மூணாக பிரிச்சிருப்பாங்க. இப்போ இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, மூணாக பிரிச்சிருக்காங்களா? அப்போ இதுக்கு எப்படி போகணுன்னா இந்த ஒன்று ரெண்டு மூணு மூணையும் ஆட் பண்ணால் எத்தனை வரும்? ஆறு வரும். ஓகேவா? அடுத்து இதை மட்டும் தனியாக எடுக்கணும். இதை மட்டும் தனியாக எடுத்தால் என்னது? இது ஒன்றே ஒன்று தான். அப்போ இது ஒன்று, அடுத்து இந்த ஓவரால் ஒன்று. ஓகேவா? இந்த ஓவரால் ஒன்று. அப்போ மொத்தம் எத்தனை வரும்? இதில் எட்டு ட்ரையாங்கிள், அவ்வளோதான். ஓகேவா? அதாவது ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம், ஒன்றும் இல்லை, இது ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம். இந்த பார்ட்டு இந்த பார்ட்டை மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாடல் பார்த்துருப்போம், அந்த மாடல் மாதிரி இருக்கும். அப்போ இதை வந்து பேஸ் லைனாக எடுத்துக்கிட்டோம்னா பேஸை எத்தனையாக பிரிச்சிருக்காங்க? இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மூணு. அப்போ இந்த மூணையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு ஆறு, இது மட்டும் ஒன்று ஏழு, இந்த ஓவரால் ஒன்று எட்டு. அப்போ அந்த சம்மோட ஆன்சர் எட்டு, அவ்வளோதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இந்த சம் வந்து பழைய மாடல் மாதிரி தான். ஓகேவா? இது வந்து எப்படி பிரிப்போம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு பார்ட் இருக்குது. அப்போ நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. ஓகேவா? அதே மாதிரி இந்த ஸ்கொயருக்கு எடுத்தோம்னா ஒரு எட்டு, இந்த ஸ்கொயருக்கு எடுத்தோம்னா எட்டு, இந்த ஸ்கொயருக்கு எடுத்தோம்னா ஒரு எட்டு. அப்போ எல்லாத்துக்கும் எட்டு எட்டு நம்ம கணக்கு பண்ணோம்னா நாலு இன்ட்டு எட்டு முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? அப்போ மொத்தம் முப்பத்தி ரெண்டு. அது போக நம்ம என்ன பண்ணோம்? மேனுவலாக வந்து செக் பண்ணோம். அப்போ மேனுவலாக செக் பண்ணோம்னா இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், அடுத்து இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள். ஓகேவா? அடுத்து நாலு, இதுலேயே வந்து நாலாச்சா நாலு. அடுத்து அதே மாதிரி இது ஒன்று, இது ஒன்று. ஓகேவா? அப்போ இது ஒரு ரெண்டு. அடுத்து வேறு ஏதாவது இருக்காங்கிறத நம்ம எக்ஸ்ட்ரா பார்க்கணும். இந்த மாதிரி வந்தால் வந்து நம்ம மேனுவலாக இந்த மாதிரி ஜாயின் ஆகிருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம கண்டிப்பாக மேனுவலாக பார்த்து ஆகணும். அப்போ வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஜாயின் ஆயிருக்கா அப்படிங்கிறப்ப ஜாயின் ஆகி வேறு என்ன ஜாயின் ஆகிருக்கு? ஆ, இங்கே ஒன்று, இது ஒன்று. ஓகேவா? இது ஒரு ட்ரையாங்கிள். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள். ஓகேவா? அதாவது இந்த ஷேப்பு மட்டும் ஒரு ட்ரையாங்கிள், இந்த ஷேப் மட்டும் ஒரு ட்ரையாங்கிள், அது ஒரு ரெண்டு ட்ரையாங்கிள். அடுத்து இந்த மொத்த ஷேப்புக்கு இதுக்கு ஒரு ட்ரையாங்கிள். ஓகேவா? அப்போ மொத்தம் எத்தனை? முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ஒரு ட்ரையாங்கிள். மொத்தம் நாற்பத்தி ஒரு ட்ரையாங்கிள் வந்து இருக்குது. அவ்வளோதான். ஓகேவா? இன்னொரு டைம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பார்ட்டுக்கு மட்டும் பார்த்தோம்னா எப்பயும் கால்குலேட் பண்ணுற மாதிரி நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. அதே மாதிரி இந்த பார்ட்டுக்கு எட்டு, இதுக்கு எட்டு, இதுக்கு எட்டு. ஓகேவா? அப்போ மொத்தம் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ட்ரையாங்கிள். அது போக மேனுவலாக செக் பண்ணால் இது ஒன்று, இது ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஓகேவா? அது ஒரு நாலு ட்ரையாங்கிள். அடுத்து இந்த ஷேப்பு இது ஒன்று, இது ஒன்று, அது ஒரு ரெண்டு ட்ரையாங்கிள். ஓகேவா? அடுத்து இந்த ட்ரையாங்கிள் ஒன்று, இந்த ட்ரையாங்கிள் ஒன்று, இந்த ட்ரையாங்கிள் ஒன்று, மூணு ட்ரையாங்கிள். அப்போ மொத்தம் நாற்பத்தி ஒரு ட்ரையாங்கிள். அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஓகேவா? இது வந்து ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி இருக்கா? ஓகேவா? இது ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி இருக்குது. அப்போ ரெக்டாங்கிளை எத்தனையாக பிரிச்சிருக்காங்க? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்களா? அப்போ என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி பார்ட்டாக பிரிச்சிருக்கப்ப ஆறு இன்ட்டு ரெண்டு. நம்ம இந்த ஸ்கொயருக்கு பார்த்தோம்ல, இந்த ஸ்கொயருக்கு பார்த்தோம்ல, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ நாலு இன்ட்டு ரெண்டு போட்டோமா? அதே மாதிரி தான் இந்த ரெக்டாங்கிளை ஆறு பார்ட்டாக உள்ளே பிரிச்சிருக்காங்களா? அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. அது போக இப்போ இதை தனியாக பிரிச்சுக்கலாம். இது ஒன்று, இது ஒன்று. ஓகேவா? அப்போ அது ஒரு ரெண்டு ட்ரையாங்கிளா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? எப்பயுமே ரெண்டு இது ஜாயின் பண்ணுறப்ப மேனுவலாக ட்ரையாங்கிள் ஜாயின் ஆகிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவோமா? செக் பண்ணோம் அப்படின்னா இது ஒன்று. ஓகேவா? ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இது ஒன்று, இங்கேருந்து பார்த்தோன்னா இது ஒன்று, அப்போ அது ஒரு ரெண்டு ட்ரையாங்கிள். அப்போ மொத்தம் பதினாறு ட்ரையாங்கிள். அவ்வளோதான். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? இந்த ரெக்டாங்கிள் ஷேப், ரெக்டாங்கிள் ஷேப்பை மட்டும் எடுத்துகிட்டு எத்தனை பார்ட்டு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு பார்ட் இருக்குது. அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. அடுத்து இதை மட்டும் எடுத்தோன்னா ஒன்று, இதை ஒன்று எடுத்தோன்னா ரெண்டு. ஓகேவா? அதுதான் இந்த ரெண்டு. அடுத்து ஜாயின் ஆகுறப்ப மேனுவலாக செக் பண்ணுவோமா? அது இது ஒன்று, இது ஒன்று. அப்போ மொத்தம் அது ரெண்டு. அப்போ மொ ஓவராலாக எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது? பதினாறு ட்ரையாங்கிள் இருக்குது. அடுத்து இந்த சம் பாருங்கள். இந்த சம் ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு இந்த ஷேப் மட்டும் எடுத்துப்போம். இங்கே எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு ட்ரையாங்கிளா? அப்போ என்ன பண்ணுவோம்? ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. ஓகேவா? இது வந்து லாஸ்ட்டாக பார்த்த மாடல், மாடல் நம்பர் ஃபோர். ஓகேவா? ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. அடுத்து இந்த ஷேப்பு, இப்போ இந்த ஷேப்புக்கு முடிஞ்சிச்சு. அடுத்து எந்த ஷேப்புக்கு பார்க்கணும்? இப்போ இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு மட்டும் பார்க்கணும். ஓகேவா? இந்த ஷேப்புக்கு பார்த்துட்டோம். அடுத்து இப்போ இந்த ஷேப்புக்கு மட்டும் பார்க்குறோம். ஓகேவா? அப்போ இந்த ஷேப்புக்கு மட்டும் பார்த்தோம்னா இது ஒன்று, இது ரெண்டு, இந்த இந்த சின்ன ட்ரையாங்கிள் ஒன்று, இந்த சின்ன ட்ரையாங்கிள் ரெண்டு, இந்த ஓவரால் பெரிய ட்ரையாங்கிள் மூணு. அப்போ அது ஒரு மூணா.
எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுவோம், எப்போயுமே என்ன பண்ணுவோம், ரெண்டு ஆப்ஜெக்ட் ஜாயின் ஆகிறப்ப வே வேறு ஏதாவது ட்ரையாங்கிள் ஜாயின் ஆயிருக்குன்னு பார்ப்போம். அப்போ இதில் பாருங்கள், இப்படி ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். அவ்வளோதான். அப்போ அது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னா பதினேழு ட்ரையாங்கிள் மொத்தம். அப்போ இந்த சம்மில் மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள், பதினேழு ட்ரையாங்கிள். இந்த மாதிரி ரெண்டு சம்மை மெர்ஜ் பண்ணி மெர்ஜ் பண்ணி கேட்குறதான் நமக்கு அதிகமாக கேட்பாங்க. அதில் வந்து நம்ம நார்மலாக இப்போ இந்த ஷேப்புக்கு தனியாக இந்த ஷேப்புக்கு தனியாக கால்குலேட் பண்ணிட்டு ஜாயின் ஆகிற இடத்துல ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஃபார்ம் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுதான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு இதை மட்டும் எடுத்து ஜாயின் பண்ணால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு ட்ரையாங்கிளா? அப்போ எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு. ஓகேவா? அப்போ அந்த ஷேப் முடிஞ்சதுன்னா அடுத்து இந்த ஷேப், இந்த ஷேப்புக்கு ஒன்று ரெண்டு, இது ஒன்று மூணு, அப்போ அதுக்கு ஒரு மூணு. இப்போ நார்மலாக எப்பயுமே ஜாயின் ஆகிறப்ப என்ன பண்ணுவோம், ஜாயின் ஆகிற இடத்துல ஏதாவது ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுதான்னு பார்ப்போம். அப்போ பார்த்தோம்னா இது ஒரு ட்ரையாங்கிள், இது ஒரு ட்ரையாங்கிள், அப்போ ரெண்டு, அப்போ மொத்தம் பத்தொம்போது இருபத்தி ஒரு ட்ரையாங்கிள். அப்போ இதில் எத்தனை ட்ரையாங்கிள் மொத்தம் ஃபார்ம் ஆகும், இருபத்தி ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இது அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு இந்த ஷேப் மட்டும் எடுத்துக்கணும், அடுத்து இது தனியாக இது தனியாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிற இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. இப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு. ஓகேவா? அடுத்து இதை மட்டும் இந்த ஷேப் மட்டும் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று, இது ஒன்று, இது ரெண்டு, இந்த ஓவரால் இருக்கிறது ஒன்று, மூணு. அப்போ அதே மாதிரி இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறதுக்கு ஒரு மூணு. ஓகேவா? இப்போ மேனுவலாக மேனுவலாக எப்பயும் போல் செக் பண்ணுவோம்ல, அதை செக் பண்ணால் இது ஒன்று, இது ரெண்டு, அதே மாதிரி இது ஒன்று மூணு, இது ஒன்று நாலு. ஓகேவா? அப்போ மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள், பன்னெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு. அப்போ மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது, இருபத்தி ரெண்டு ட்ரையாங்கிள் இருக்குது. அவ்வளோதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? இப்போ இந்த சம் பாருங்கள், இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பு. ஓகேவா? இது வந்து ஒரு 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 இது வந்து பா முன்னாடி நம்ம பார்த்த சம்மெல்லாம் வந்து ஒரு ஈவனாக ஸ்ப்ளிட் ஆகிருக்கும். இப்போ ஒரு செவ்வகம் இருக்குன்னா அந்த செவ்வகம் வந்து இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு ஈவனாக ஸ்ப்ளிட் ஆகிருக்கும். ஓகேவா? ஆனால் இதில் பாருங்கள், ஒரு ஒரு ஈவனே இல்லை. இது வந்து ஒரு செவ்வகமாக இருக்குது, இது வந்து ஒரு முக்கோணமாக இருக்குது. ஆனால் இந்த செவ்வகம் பாருங்கள், நம்மளுக்கு இப்படி ஒரு ஸ்ப்ளிட் ஆகிருக்கு, இப்படி ஒரு ஸ்ப்ளிட் ஆகிருக்கு, சென்டரில் ஒரு ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. ஒரு செவ்வகமாக இதை எடுத்தோம்னா நம்மளுக்கு இப்படி ஒரு ஈவனாக ஸ்ப்ளிட் ஆகிருக்கு அப்படின்னா ஓகே. இப்போ இதில் வந்து ஒரு கண்ணா பின்னான்னு ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றுக்கும் நம்ம இண்டிவிஜுவலாக தான் நம்ம இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ சப்போஸ் நம்ம இப்படி இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், இப்போ இந்த மாதிரி வந்து இப்படி ஈவனாக ஸ்ப்ளிட் ஆயிருக்கு அப்படின்னா இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அப்போ ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு அப்படின்னு போட்டுருவோம். ஓகேவா? இங்கே வந்து நமக்கு அன்ஈவனாக ஸ்ப்ளிட் ஆகிருக்கனால ஒவ்வொன்றுமே வந்து நம்ம தனித்தனியாக தான் பார்க்கணும். ஓகேவா? இது வந்து நமக்கு last group four group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஸ்டின். ஓகேவா? அப்போ இந்த சம் வந்து எப்படி நம்ம இப்போ சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒவ்வொன்றா இண்டிவிஜுவலாக நம்மளுக்கு எந்த எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு ட்ரையாங்கிள், அடுத்து இது ஒரு ட்ரையாங்கிள் ரெண்டு, அடுத்து இந்த சின்ன பார்ட்டு ஒன்று மூணு, அடுத்து இங்கே ஒன்று நாலு. ஓகேவா? மொத்தம் நாலு ட்ரையாங்கிள். இப்போ இதில் வந்து நம்ம இந்த பார்ட்டை நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்? இந்த பார்ட் எப்படி இருக்குது? இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ட்ரையாங்கிள் கிடையாது. ஓகேவா? ட்ரையாங்கிளை தான் நம்ம கேட்குறாங்க. அப்போ இந்த பார்ட் ட்ரையாங்கிள் கிடையாது. அதே மாதிரி இந்த பார்ட்டு பாருங்கள், இப்படி வந்து இப்படி வருது. ஓகேவா? இந்த பார்ட்டு வந்து இப்படி வந்து இப்படி வருது. அப்போ இப்படி வந்து இந்த மாதிரி இருக்குது. இதுவும் ட்ரையாங்கிள் கிடையாது. நமக்கு ட்ரையாங்கிள் தான் கொஸ்டின். ஓகேவா? அப்போ இந்த செவ்வகத்துக்குள்ளே இன்னர் ட்ரையாங்கிள், அந்த சின்ன ட்ரையாங்கிள் எத்தனை இருக்குது? இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. அப்போ அந்த ட்ரையாங்கிள் ஒரு நாலு இருக்குது. அதுக்கடுத்து அதுக்கடுத்து நமக்கு இப்போ பாருங்கள், ஆஃபாக இப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறது. இந்த ட்ரையாங்கிள் ஒன்று, இந்த ட்ரையாங்கிள் ஒன்று. ஓகேவா? அதாவது இந்த ட்ரையாங்கிள், இந்த பார்ட் ஒன்று, இந்த பார்ட் ஒன்று. அப்போ அது ஒரு ரெண்டு ட்ரையாங்கிள் இருக்கா? அப்புறம் அடு அடுத்து இந்த ட்ரையாங்கிள் ஒன்று, இதுக்கு மேலே வரக்கூடிய ட்ரையாங்கிள் ஒன்று. ஓகேவா? இந்த பார்ட்டில் ஒரு ரெண்டு ட்ரையாங்கிள் இருக்குது. ஓகேவா? அடுத்து இந்த பார்ட்டு, இந்த பார்ட்டு ஒரு ட்ரையாங்கிள், இந்த பார்ட்டு ஒரு ட்ரையாங்கிள். ஓகேவா? அதாவது இந்த பார்ட்டு இங்கேருந்து இங்கே வந்து இது இது ஒரு ட்ரையாங்கிளா? அப்போ அது ஒரு ரெண்டு இருக்கா? அப்போ மொத்தம் பத்து ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆயிருக்கா? எவ்வளோ இருக்குது இந்த செவ்வகத்தில்? நாலு, ஆறு, எட்டு, பத்து, பத்து ட்ரையாங்கிள் இருக்குது. அப்புறம் இந்த முக்கோணத்து பார்ட்டு வரும். இந்த முக்கோணம் பார்ட்டுக்கு வந்தோம்னா இது மட்டும் ஒரு ட்ரையாங்கிள், இது மட்டும் ஒரு ட்ரையாங்கிள், இந்த முக்கோணம் மொத்தமாக சேர்த்து ஒரு ட்ரையாங்கிள். அப்போ அது ஒரு மூணு ட்ரையாங்கிள். அதுக்கப்புறம் நமக்கு இந்த எட்ஜிலேருந்து இப்போ இந்த முக்கோணமும் இந்த செவ்வகமும் ஜாயிண்ட் ஆகுது. அப்போ ஜாயிண்ட் ஆகிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? ஜாயிண்ட் ஆகிறப்ப அதில் ஏதாவது ட்ரையாங்கிள் இருக்கான்னு நம்ம பார்ப்போமா? அப்போ இங்கே பாருங்கள், இங்கேருந்து இப்படி போய் இந்த லைன்லேருந்து இப்படி வரும். இது ஒரு ட்ரையாங்கிள் இருக்கா? அதுக்கப்புறம் கீழே பார்த்தோன்னா இங்கேருந்து இப்படி வந்து இது ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. அப்போ அது ஒரு ரெண்டு ட்ரையாங்கிள். அப்போ மொத்தம் எத்தனை? நாலு, ஆறு, எட்டு, பத்து, பதிமூணு, பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு ட்ரையாங்கிள். மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது இந்த டயக்ராமில்? பதினஞ்சு ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. அவ்வளோதான். ஓகேவா? இது வந்து லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் கேட்டது முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? இது வந்து நம்மளுக்கு செவ்வகம் வந்து அன்ஈவனான ஷேப்பில் இருக்குது. அதனால என்னது அன்ஈவனாக ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. ஸ்ப்ளிட் ஆனது அன்ஈவனாக ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. அப்போ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நம்ம ட்ரையாங்கிள் பார்க்குறோம். ட்ரையாங்கிள் பார்த்தோன்னா இந்த பார்ட்டு ஒன்று, இந்த பார்ட்டு ரெண்டு, இந்த சின்ன பார்ட்டு மூணு, இந்த பார்ட்டு நாலு. ஓகேவா? அது நாலு ட்ரையாங்கிள். அடுத்து இந்த பெரிய ஸ்பிளிட் ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு. ஓகேவா? அடுத்து இது ஒன்று ஏழு, இது ஒன்று எட்டு, அடுத்து இது ஒன்று ஒன்பது, இது ஒன்று பத்து, இந்த பெருசு இந்த லைன் ஒன்று பத்து. ஓகேவா? அது அடுத்து இந்த இந்த முக்கோணத்தை பார்க்கணும். பத்து, இது பதினொன்று, இது பன்னெண்டு, மொத்தமாக ஒன்று பதிமூணு. அடுத்து இங்கேருந்து இந்த லைன் வர்றது ஒன்று பதினாலு, இங்கேருந்து இந்த லைனோட கீழே வர்றது ஒன்று பதினஞ்சு. அப்போ மொத்தம் பதினஞ்சு ட்ரையாங்கிள்ஸ். ஓகேவா? அவ்வளோதான். இந்த இந்த சம்மோட இதோட வந்து நமக்கு ட்ரையாங்கிள் சம்ஸ் வந்து முடிஞ்சுது. ட்ரையாங்கிளில் இது வரைக்கும் மொத்தம் மூணு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? ட்ரையாங்கிள் சம்ஸு இதோட முடிஞ்சுது. நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம ஸ்கொயர்ஸை பேஸ் பண்ணி பார்ப்போம். அதாவது ஒரு ஸ்கொயர் கொடுத்துட்டு, அதாவது ஏதோ ஒரு ஷேப்பு கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு இதில் எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்குது, இதில் எப்படி இப்போ ட்ரையாங்கிள்ஸ் கேட்டாங்க, முக்கோணம் இருக்குன்னு கேட்டாங்க. அது மாதிரி ஒரு ஷேப்பு, இந்த மாதிரி ஒரு ஷேப்பு கொடுத்துட்டு இதில் வந்து எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இந்த கிளாஸ் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.